வைகை புயல் வடிவேலுவின் சொத்து மதிப்பு தெரியுமா உங்களுக்கு? தமிழ் சினிமால காமெடி நடிகர் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது வைகை புயல் வடிவேலு தான். அந்த அளவுக்கு அவருடைய காமெடி பாக்குறதுக்கு நிஜமாவே நமக்கு சிரிப்பு வரும். நைன்டிஸ்ல வடிவேலு இல்லாம எந்த படமும் வராது. அந்த அளவுக்கு வடிவேலு ரொம்பவே பிரபலமா இருந்தாரு. இந்த காலகட்டத்திலையும் கூட அன்றாட வாழ்க்கையில வடிவேலுவோட டயலாக் இல்லாம ஒரு நாளையே நம்மளால கடத்த முடியாது. அந்த அளவுக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில வடிவேலும் கலந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எண்ணற்ற பல படங்கள் நடிச்ச வைகை புயல் வடிவேலு ஒரு சில பிரச்சனைகளால இடையில சினிமால நடிக்காம இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா கம்பேக் கொடுத்து காமெடி ரோல் பண்ணாம சப்போர்ட்டிங் கேரக்டர் ரோல்ல சூப்பரா அசத்திட்டு இருக்காரு. அந்த வகையில இப்போ வைகை புயல் வடிவேலு அவர்களுடைய சொத்து மதிப்பு வெளியாகி இருக்கு. சென்னையில சொகுசு பங்களா, சொகுசு கார், நிறைய நிலங்கள் அப்படின்னு நிறைய சொத்துக்களுக்கு சொந்தக்காரர் தான் வைகை புயல் வடிவேலு. எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா இவருடைய சொத்து மதிப்பு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.